Hello friends, welcome to Mayura Creation. நாம் இன்னைக்கு ஆரி எம்ப்ராய்டிங் ஆன்லைன் கிளாஸில் இன்னைக்கு கிளாஸ் டூ பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிளாஸில் நம்ம ஃப்ரேமில் எப்படி நாடா சுற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஒரு ஃப்ரேமில் நாடா சுற்றி வச்சுருக்கேன், இன்னொன்றில் சுற்றாமல் வச்சுருக்கேன். அதில் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஃப்ரேம் செலக்ட் பண்ணும்போது இந்த ஸ்க்ரூவோட லென்த் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்ம நாடா சுற்ற முடியும். ஃபர்ஸ்ட் நாடா சுற்றி இருக்கிறது காமிக்கிறேன் பாருங்கள். அதில் சுற்றி போக நமக்கு இவ்வளோ தான் மீதி இருக்கும். அந்த ஸ்க்ரூவோட அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்க்ரூவோட லென்த்து அவ்வளோ இருந்தால் போதும். ஆனால் வாங்கும் போதே அந்த சைஸில் இருந்துச்சுன்னா நம்ம நாடாக சுற்ற முடியாது. அதனால் நீங்கள் வாங்கும் போது ஃப்ரேம் செலக்ட் பண்ணும் போது பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி ஸ்க்ரூவோட லென்த்து ஜாஸ்தி இருக்க மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படின்னா ரோப் வந்து சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களால் சுற்ற முடியாது. இந்த ரோப்பை நம்ம எதுக்காக சுற்றுறோம் அப்படின்னா கிளாத்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக மட்டும்தான். இப்போ நம்ம ஸ்க்ரூவை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறோம். ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணி எடுக்கக்கூடாது. மீடியம் சைஸில் கொஞ்சம் அந்த ஸ்க்ரூவை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஃப்ரேமை வெளியே எடுக்கிறோம். இந்த ஸ்க்ரூ இருக்கிற சைடு வந்து நீங்கள் தனியாக வச்சுருங்க. சென்டரில் இருக்கு இல்லையா, சர்க்கிளில் இருக்குல்ல, இந்த இடத்துல தான் நம்ம வந்து இப்போ நாடா சுற்ற போகிறோம். நான் இப்போ வச்சுருக்கக்கூடியது எயிட்டீன் இன்ச்சஸ் ஃப்ரேமு. இந்த ஃப்ரேமில் நம்ம இப்போ நாடா எப்படி சுற்றுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பாவாடை நாடான்னு கேட்டிங்கன்னா கடையில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நாடா மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். நார்மலாக சுடிதாருக்கு யூஸ் பண்ணுற நாடா நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, அது கரெக்டாக வராது. அது ஏன்னா ரொம்பவே திக்காக இருக்கும். அப்படி போடும்போது நம்ம இந்த ஸ்க்ரூவை போட்டு அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நாடா வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த நாடாவை ஃபஸ்ட்டு நம்ம கிராஸில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபெவிக்ரில் இல்லைன்னா ஃபேப்ரிக் க்ளூன்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி க்ளூ இல்லைன்னா பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு நம்ம கொஞ்சம் பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டில் மட்டும் பேஸ்ட் பண்ணால் போதும், ஃபுல் இதுவும் பேஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நீங்கள் பேஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணிங்கன்னா அது ட்ரை ஆயிரும். இப்போ நல்லா கிராஸ் கொடுத்து டைட்டாக நம்ம ஃபிங்கர் நான் எவ்வளோ டைட்டாக பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள். அந்த மாதிரி நல்லா டைட்டாக சுற்றிட்டே வரலாம். நல்லா கிராஸ் கொடுத்து சுற்றணும். இப்படி சுற்றும் போது ஒன்று மேலே ஒன்று சுற்றாதீங்க. ஃபுல்லாக அப்படி சுற்றிட்டு அடுத்தது நெக்ஸ்ட்டில் இது பக்கத்தில் வர மாதிரி சுற்றணும். ஒரு ஒன்று மேலே ஒன்று நாடாக வர்ற மாதிரி சுற்றாதீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. டைட்டாக இழுத்து நீட்டாக சுற்றுங்க. அழகாக ஃபுல் ரோலையும் நம்ம சுற்றி முடித்து எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் இனி டெய்லி Aari embroidery class ஃபுல்லாக அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு அதை பார்த்தே கற்றுக்கலாம். ஆன்லைனில் எப்படி சொல்லித் தருவாங்க அப்படின்னா வீடியோ ஷேர் பண்ணி அதை மூலமாக கற்றுக்க சொல்லுவாங்க. அதே தான் நம்ம யூடியூப்லேயும் பார்த்து எந்த ஒரு செலவும் இல்லாமல் நீட்டாக வீட்டிலேருந்தே கற்றுக்க முடியும். இப்போ நீங்கள் கேட்கலாம், எனக்கு அதில் நிறைய டவுட்ஸ் வரும், நான் அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீங்கள் வீடியோ மட்டும் பார்த்துட்டே இருந்தால் அதுக்கு உங்கள் என்னோடய டவுட்ஸை எப்படி கிளியர் பண்ணுறதுன்னு கேட்பீங்க. அதுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். தாராளமாக நீங்கள் அதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தாராளமாக உங்களோட டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணுறேன். இந்த டவுட் கிளியர் பண்ணுறது அப்புறமா நீங்கள் அனுப்பக்கூடிய வீடியோஸ் எல்லாமே கரெக்ஷன் பண்ணுறதுக்கு, உங்களை மானிட்டர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் ஒரு சின்ன அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணுவேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங் நீங்கள் எப்போனாலும் டவுட் கேட்கலாம். மார்னிங் டென் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் தான், அதுக்கு மேலே நீங்கள் கேட்காதீங்க. எனக்கும் ஃபேமிலி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, அவங்களையும் நான் கேர் பண்ணணும் இல்லையா? அதனால உங்களுக்கு timing ten to four o'clock, அதுக்குள்ளே நீங்கள் ஆரி எம்ப்ராய்டரில் டவுட் கேட்டிங்கன்னா நிச்சயமாக என்னால் கிளியர் பண்ண முடியும். இந்த சின்ன அமௌண்ட்டு எதுக்காக நீங்கள் கலெக்ட் பண்ணுறீங்க, ஃப்ரீ தானேன்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன் கலெக்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்காக நான் என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், என்னோட ஒர்க் எல்லாமே நான் ஒதுக்கி வச்சுட்டு சொல்லித்தரணும். அதுக்காக மட்டும்தான் நான் just ninety nine rupees pay பண்ணிங்கன்னா உங்கள் டவுட்டை நான் கிளியர் பண்ணுவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா லேடிஸுமே அவங்களுக்கு ப்ளவுஸை அவங்களே ஸ்டிச் பண்ணணும், யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காகத்தான் நான் இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபர் வந்து எப்போவுமே நைன்டி நைன் ருபீஸ் தான் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்காது. இதை விட இன்க்ரீஸ் பண்ணுவேன், நிச்சயமாக பண்ணுவேன். இது வந்து நான் உங்களுக்கு ஓப்பனிங் ஆஃபராக தான் நான் இது கொடுக்குறேன். நம்ம யூடியூப் சேனலில் இப்போ தான் ஆரி எம்ப்ராய்டரி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் ஆஃபர் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் நைன்டி நைன் ருபீஸ். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எப்போவுமே நைன்டி நைன் ருபீஸ் தான் இருக்கும்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த் கழிச்சு நீங்கள் வந்து நைன்டி நைன் தானே சொன்னீங்கன்னு கேட்காதீங்க, நிச்சயமாக அந்த ஆஃபர் மாறும். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணாதீங்க, ஜஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.